நாள்ல சங்கீதம் 112ஆம் அதிகாரத்துல 7வது வசனத்தை மையப்படுத்தி மன வலிமை அப்படின்ற தலைப்புல நம் ஆண்டவருடைய வார்த்தையை நாம் கேட்க போறோம். சரி, நல்லா கவனிக்கணும். வேதம் சொல்கிறது, துர்ச்செய்தியை கேட்கிறதினால். துர்ச்செய்தினா என்ன? ஒரு கெட்ட செய்தி, ஒரு கெட்ட காரியம், நம்ம விரும்பாத சில காரியங்கள், சில நிகழ்வுகள் நம்முடைய வாழ்க்கையில, ஊழியத்தின் பாதையில, இல்ல தனிப்பட்ட முறையில நமக்கு நேரிடும் போது வேதம் சொல்லுகிறது, நீதிமான் அப்பேற்பட்ட செய்தியை கேட்டு அவன் ஒரு நாளும் பயப்பட மாட்டான், அவன் சிங்கத்தை போல் தைரியமாய் இருப்பான் என்று வேதம் சொல்லுகிறது. சரி, கவனிக்கணும். உலகத்துல எல்லாருக்குமே மனசோட தான் கடவுள் உலகத்துல மனிதனை படைத்திருக்கிறார். மனதில்லாதவர் இந்த உலகத்துல யாருமே இல்லை. இந்த மனதை தான் இதயம், உள்ளம், ஆத்மா என்று வேதம் சொல்லுகிறது. அப்போ எல்லாருக்கும் மனசு இருக்கிறது, ஆனா எல்லாருடைய மனசும் வலிமையா இருக்கிறதா? அதுதான் ஒரு கேள்வி. நிறைய பேர் சரீரத்துல வலிமையா இருக்கிறது போல மனசளவுல வலிமையா அநேகர் இருக்க மாட்டாங்க, பலவீனமா இருப்பாங்க. ஒரு சிலருக்கு மன வலிமை இருக்கிறது, ஆனால் அந்த மன வலிமையை தவறாக பயன்படுத்துவார்கள். வேதத்துல தனக்கு இருந்த மன வலிமையை தவறாக பயன்படுத்தி கொண்டார்கள். வேதத்துல யாக்கோபுடைய பிள்ளைகள் சிமியோன், லேவி என்கிற 2 பேர் தன் சகோதரி சீகேம் என்கிற ஒருவனால் கற்பழிக்கப்பட்டாள் என்ற செய்தியை கேட்டபோது அந்த 2 பேரும் என்ன பண்ணாங்கன்னு சொன்னா, உள்ளே நுழைந்து தன் சகோதரரோடு கூட கடந்து போய் என்ன பண்றாங்கன்னா, அங்க இருக்கிற சீகேம் தேசத்து மக்கள் எல்லாம் விருத்த சேதனம் பண்ணி வலியோடு வேதனையோடு இருக்கிற அந்த நேரத்துல என்ன பண்ணாங்கன்னா, அந்நிய இடத்துல போய் இவங்க என்ன பண்றாங்கன்னா எல்லாரும் வெட்டி கொன்று போடுறாங்க. யோசித்து பாருங்க, அந்நிய நாட்டிலிருந்து வந்திருக்கிறாங்க, ஒரு பரதேசியாய் அவங்க வாழ்கிற இடத்தை விட்டுட்டு சொந்தமாய் வாழ்ந்து கொண்டிருக்க ஒரு இடத்துல பல அவங்க வந்து ஒரு ஒரு அரசியல் அமைப்போடு வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க சீகேம் தேசத்து மக்கள். அப்பேற்பட்ட ஒரு இராணுவ கட்டமைப்போடு இருக்கிற அவங்கள இராணுவ கட்டமைப்பே இல்லாம வெறும் யாக்கோபுடைய பிள்ளைங்க மாத்திரம் சேர்ந்து போய் என்ன பண்றாங்கன்னா, அந்த தேசத்து குடிகளை எல்லாம் வெட்டி கொன்று அழித்து போட்டு தேசத்துக்கு தீ வைத்து அதை எரித்து விடுகிறார்கள். யோசித்து பாருங்க, எவ்வளவு பெரிய மன வலிமை பாருங்க உங்களுக்கு. அப்ப அந்த மன வலிமையை தவறு செய்வதற்கு ஏதுவாய் பயன்படுத்தி கொள்றாங்க. வேதத்துல சவுல் அவனுக்குள் இருந்த அந்த மன வலிமை ஸ்தோத்தரிக்கிற ஒரு மனிதனை கொல்ல வேண்டும் என்று முயற்சிப்பது ஒரு விதமான சத்துருடைய தூண்டுதலாய் இருக்கிறது. வேதம் சொல்லுது, சவுல் என்ன பண்ணாரு? தன்னுடைய மன வலிமையை தாவீதை கொலை செய்வதற்கு ஏதுவாக என்ன பண்ணார்னா பயன்படுத்தி கொண்டார். வேதத்துல அது மாத்திரம் இஸ்ரவேல் ஜனங்க பாருங்க, மோசே கடவுளால் அழைக்கப்பட்ட மனிதன், கடவுளிடத்திலிருந்து கட்டளைகளை பெற்றுக்கொண்ட மனிதன். ஆனா அப்பேற்பட்ட அந்த மோசேவுக்கு எதிராக ஜனங்கள் எல்லாம் எழுப்பி, கர்த்தர் மோசேவுடைய சத்தத்தை கேட்டார், கடவுள் மோசேவோடு கூட பேசினார், முகமுகமாய் பேசினார். இப்படி எல்லாம் கடவுள் மோசேவோடு எப்படி இருக்கிறார் என்பதை ஜனங்கள் கேள்விப்பட்டிருந்து கூட அந்த மோசேக்கு எதிராக எழுப்பி என்ன பண்ணாங்கன்னா துணிகரமாக அவர்கள் பிரச்சனை செய்தார்கள். கர்த்தர் மோசே கூட தான் இருக்கிறாரு, மோசேவோடு பேசுறாரு, மோசேவை தான் கர்த்தர் தீர்மானித்திருக்கிறாரு. எல்லாம் தெரிந்தும் கூட அந்த அப்பேற்பட்ட மோசேவுக்கு எதிராக என்ன பண்ற விரோதமாய் எழும்பி நிற்கிறார்கள். அப்ப பாருங்க, நிறைய பேர் தன்னுடைய மன வலிமையை தவறாக பயன்படுத்திக் கொள்ளுகிறார்கள். நமக்குள்ள மன வலிமை, மனசு வலிமையா இருக்கலாம், ஆனா அந்த மன வலிமையை நம்ம நல்ல காரியங்களுக்கு பயன்படுத்தணுமே தவிர தவறான காரியங்களுக்கு பயன்படுத்தக்கூடாது. எனக்கு மன வலிமை இருக்குது, நான் போய் அநியாயமா சண்டை போடுறேன், அதுக்காக மன வலிமை பயன்படுத்தக்கூடாது. எனக்கு மனசு வலிமையா இருக்கிறது, எப்படிப்பட்ட ஆட்களா இருந்தாலும் அவங்கள ஜெயிக்க அடிக்க என்னால முடியும் அப்படி சொல்லி நம் மன வலிமையை பயன்படுத்தக்கூடாது. அப்ப எல்லாருக்கும் மனசு இருக்கிறது, ஆனால் அந்த மனசு எப்படி இருக்கிறது, எந்த காரியத்தை வலிமையா எதிர்நோக்கி இருக்கிறது என்பது ரொம்ப முக்கியமா இருக்கிறது. எப்பவுமே இந்த மன வலிமை உடையவர்கள் தான் வாழ்க்கையில எல்லா தடைகளையும் மீறி வெற்றியை பெறுகிறார். வாழ்க்கையில வெற்றி என்பது ஒரு மனுஷனுக்கு தானா வராது. ஊழியமானாலும் குடும்பமானாலும் தனிப்பட்ட காரியமானாலும் வெற்றி என்பது தானாய் வந்து விடுகிற காரியம் அல்ல. பல தோல்விகள் வாழ்க்கையில உண்டாகும், பல எதிர்பார்ப்புகள் நம்ம வாழ்க்கையில தள்ளி போகலாம். ஆனாலும் மன வலிமை உள்ளவர்கள் எத்தனை தோல்விகள் ஆனாலும் அந்த தோல்விகளுக்கு மத்தியில என்ன பண்றாங்கன்னா அவங்க ஜெயம் பெறக்கூடியவர்களாய் மாறுகிறார்கள். அப்போ கர்த்தருடைய பிள்ளைங்களுக்கு அந்த மன வலிமை இருந்தாதான் வாழ்க்கையில வெற்றி பெறணும் அப்படின்ற அந்த தீவிரமான சிந்தனை நமக்கு உண்டாகும். சில நேரங்களில் சத்துருக்களால், நமக்கு பிடிக்காத சில மக்களால் நமக்கு ஏமாற்றங்கள் வரலாம், நெருக்கங்கள் வரலாம், அவர்களால் நாம் துரோகம் செய்யப்படலாம், தீமைக்கு ஆளாக்கப்படலாம், ஏமாற்றப்படலாம். ஆனால் இப்படிப்பட்ட சத்துருக்களால் வரக்கூடிய மோசங்களை நம்ம சந்திக்க சந்திக்கத்தான் நம்முடைய இருதயம் காலப்போக்கில் என்ன பண்ணுதுன்னா, எப்பேற்பட்ட தீமை வந்தாலும் அதை தாங்க முடியும் என்கிற அளவுக்கு நம்ம மனசை கர்த்தர் வலிமைப்படுத்துகிறார். அப்ப நம்முடைய வாழ்க்கையில வரக்கூடிய தீமைகள், நமக்கு வரக்கூடிய ஏமாற்றங்கள், நமக்கு மற்றவங்க செய்யக்கூடிய துரோகங்கள், இவை எல்லாமே காலப்போக்கில் நம்முடைய மனசை, பலவீனமான நம்முடைய மனசை அது வலிமை உள்ளதாய் என்ன பண்ணுதுன்னா மாற்றி போடுது. நிறைய பேர் பேச்சில தைரியமா பேசுவாங்க, அவங்க பேசினா தைரியமா பேசுவாங்க, ஆனா அவங்க செயல்ல தைரியத்தை பார்க்க முடியாது. நான் சொல்ற புரியுது? பேச்சு வந்து தைரியமா பேசுவாங்க, நிறைய பேரு துணிகரமா பேசுவாங்க, யாரா இருந்தாலும் நெஞ்ச நிமிர்த்தி பேசுவாங்க. ஆனால் அவங்க செயல்ல ஒரு பிரச்சனை என்று வரும்போது அவங்க தைரியத்தை பார்க்க முடியாது. வேதத்துல பாத்தீங்கன்னா ஸ்தோத்திரிக்கிறோம், அதாவது தாவீது அவர் பேச்சில மட்டும் தைரியமா இல்லை, அவர் ஒரு தீங்கை சந்திக்கிறதையும் ஒரு போராட்டங்களை சந்திக்கிறதுல கூட அவர் தைரியம் உள்ளவராய் இருக்கிறதை பார்க்க முடிகிறது. உதாரணத்திற்கு கோலியாத்துக்கு முன்னாடி நிக்கணும், நிக்கிறதுக்கே யாரும் பலன் இல்லை. சவுல் ஒரு மிகப்பெரிய வீரன், ஓடி போகிறார், சரிங்களா? அப்ப கோலியாத்துக்கு முன்னாடி நிக்க கூட இஸ்ராயேல் மக்களுக்கு தைரியம் இல்லை. ஆனால் அதே கோலியாத்துக்கு முன்பாக தாவீது நின்று பேசுகிறார், ஸ்தோத்திரிக்கிறார், தைரியமாய் பேசுகிறார். இப்ப பேச்சோடு நின்று போச்சா? இல்ல, தைரியமாய் கடந்து போய் அவன் தலையை ஸ்தோத்திரிக்கிற வெட்டி அதை கொண்டு வருகிறான். அது மாத்திரமல்ல, தாவீதுக்குள் இருந்த தைரியத்தை பல சம்பவங்களிலே நம்மால பார்க்க முடிகிறது. சிங்கம் வரும்போது, கரடி வந்து ஒரு ஆட்டை கவ்விக்கொள்ளும் போதெல்லாம் தைரியமாய் கடந்து போய் என்ன பண்றாருன்னா அங்கே ஜெயத்தை அவர் தேடிக் கொள்கிறதை நம்மால் பார்க்க முடிகிறது. அப்ப என்ன சொல்றேன், நிறைய பேருக்கு பேச்சில தைரியம் இருக்கும், ஆனா செயல்ல, பேச்சில நம்முடைய தைரியம் வந்து பேச்சில இல்ல, செயலிலே இருக்க வேண்டும். நம்ம வாழ்ந்து காட்டுறதுல நம்முடைய தைரியத்தை காட்ட வேண்டும். நம்ம தீமைகளை சகிக்கிறோமே, அதுல நம்முடைய மன வலிமையை நாம் காட்ட வேண்டும். சரி, முதலாவது கவனிக்கணும், இந்த மன வலிமை உள்ளவங்க எப்படி எல்லாம் இருப்பாங்கன்றத ஒரு 3-4 காரியத்தை மட்டும் சுருக்கு சுருக்கமா சொல்லி நான் முடிச்சிடறேன். கவனிக்கணும். குறிப்பா மன வலிமை உள்ளவர்கள் தனக்கு தீமை செய்த சத்துருக்களை அவங்க என்ன பண்றாங்கன்னா, அவங்க தீமை செய்தாலும் அவங்கள மன்னித்து அவங்களை ஏற்றுக்கொண்டு அவங்களுக்கு உதவி செய்யறாங்க. அதாவது ஒருத்தருக்கு மன வலிமை இருக்கிறவங்க எப்படி இருப்பாங்க? தமக்கு தீமை செய்தவர்களை கூட மன்னித்து அவங்களை ஏற்றுக்கொண்டு உதவி செய்கிறார்கள். இது நம்பர் 1. கவனிக்கணும். என்ன இதுக்கு அதுக்கு என்ன சம்பந்தம் கேட்கலாம். அதாவது யோசேப்பை எடுத்துக்கொள்வோமே, கூட பிறந்த சகோதரர்கள் அவருக்கு தீங்கு செய்து துரோகம் இழைத்து குழியில போட்டு மறுபடியும் தூக்கி எடுத்து வெள்ளிக்காசுக்கு 20 வெள்ளிக்காசுக்கு விற்று விடுகிறார்கள். இவ்வளவு பெரிய தீமையை யோசேப்பு சந்தித்த போதிலும் யோசேப்பு எகிப்துல உயர்த்தப்பட்ட அந்த வேளையில இவன் சகோதரர்லாம் உணவுக்காக அங்க போறாங்க. கவனிங்க, யோசேப்புக்கு அந்த மன வலிமை இருந்தபடியால் தான் தனக்கு கெடுதல் செய்தவங்க தனக்கு முன்பாக வந்து நிற்கும் போது அவங்களுக்கு பதிலுக்கு பதில் தீமை செய்யாம, பதிலுக்கு பதில் அவங்கள அடிக்காம, பதிலுக்கு பதில் இதாண்டா நல்ல சமயம் அப்படின்னு சொல்லி தண்டிக்க வேண்டிய அதிகாரத்துல பொசிஷன்ல இருந்தோம் அவங்கள தண்டிக்காம அவங்கள மன்னித்து என்ன பண்றாருன்னா அவங்களை ஏற்றுக்கொள்ளுகிறார். காரணம், அவங்க செய்த தீமைகளை அவர் மறந்து விடுகிறார். அப்ப மன வலிமை உள்ளவங்க எப்படி இருப்பாங்க? தனக்கு முன்பாக தீமை செய்தவங்க வந்து நிற்கும் போது அவங்களுக்கு திருப்பி தீமை செய்ய வேண்டும் என்பது மன வலிமை அல்ல. எனக்கு தீமை செஞ்சான், இப்ப முகேஷ் எனக்கு தீமை செய்யறாரு, நான் திரும்பி தீமை செய்யணும், அப்படி அல்ல. முத்து எனக்கு தீமை செய்யறார், நான் திரும்பி தீமை செய்யணும், அப்படி அல்ல. மன வலிமை எனக்கு இருக்குமானால் தீமை செய்தவன் எனக்கு முன்பாக வந்து நிற்கும் போது அவனை மன்னித்து அவனை ஏற்றுக்கொள்கிறோமே, அதுதான் எனக்குள் இருக்கிற மன வலிமையை அது காட்டுகிறது. சிலர் வந்து பாருங்க, தனக்கு தீமை செஞ்சதை மறக்கவே மாட்டாங்க, தனக்கு எதிராக பேசுனதை அவங்க மறக்கவே மாட்டாங்க. காரணம், அதுவல்ல மன வலிமை. மன வலிமை என்பது தீமைகளை மறந்து விட வேண்டும். எனக்கு அநீதி செஞ்சாங்களா அவங்கள மறந்துடணும். அதை மறந்து அப்பேற்பட்டவங்களுக்கு உதவி செய்யும் போதுதான் என் மன வலிமை அதுல தெரியுது என்பதை நாம் எடுத்துக்கொள்வது. அப்ப மன வலிமை உள்ளவங்க தனக்கு தீமை செய்தாலும் அந்த தீமைகளை மன்னித்து என்ன பண்றாங்க சொல்லுங்க, உதவி செய்யறாங்க. ரெண்டாவது, மன வலிமை உள்ளவங்க என்ன பண்றாங்கன்னா இறப்புகள் நெருக்கத்துல தைரியமா இருக்கிறாங்க. அந்த மன வலிமை ஒருத்தருக்கு இருக்குமானால் இறப்புகள் வரும் நமக்கு. எப்போதுமே நம்ம வாழ்க்கையில இறக்கக்கூடிய சில சூழ்நிலை நம்ம வாழ்க்கையில வர நேரிடலாம். வேதத்துல பாருங்க, யோபு தனக்கு இருந்ததெல்லாம் வாழ்க்கையில இழக்க ஆரம்பிச்சார். தாவீது தன் மனைவி பிள்ளைகள் எல்லாம் இழக்க ஆரம்பிச்சார். எதிரிகள் வந்து அவரை பிடிச்சிட்டு போயிடுறாங்க. தாவீதுடைய மனைவி பிள்ளைங்களாம் அமலேக்கர் வந்து பிடிச்சிட்டு போயிடுறாங்க. ஆனா தாவீது எப்படி இருக்கிறார் பாருங்க, அந்த அந்த நேரத்துல அவர் சொல்றாரு, அவர் கர்த்தருக்குள் தன்னை திடப்படுத்தி கொண்டார். அப்ப என்ன, மன வலிமையா நமக்குள் இருந்து விட்டால் பல இழப்புகள் நம்ம வாழ்க்கையில வரும்போது, பல நெருக்கடிகள் நம்ம வாழ்க்கையில வரும்போது, நம்மை சார்ந்தவர்களே நாம் நம்பினவர்களே நமக்கு எதிராய் எழும்பும் போது நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னு சொன்னா, நாம் ஸ்தோத்திரிக்க அவை எல்லாவற்றையும் நாம் தைரியமாய் அதை எதிர்கொள்ள ஆரம்பிக்கிறோம். அப்போ மன வலிமை உள்ளவர்கள் இழப்புகளிலே தைரியமா இருக்கிறாங்க, நெருக்கத்துல தைரியமா இருக்கிறாங்க, கண்ணீரின் பாதையில கடந்து போகும்போது அவங்க தைரியத்தை இழக்க மாட்டாங்க. என்ன தைரியம்? கடவுள் சூழ்நிலைகளை மாற்றுவார் என்ற தைரியம். அப்ப மன வலிமை ஒரு மனிதனுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த மன வலிமை நமக்கு இல்லைன்னா வாழ்க்கையில நம்ம எல்லா சூழ்நிலும் பயத்தோடு தான் வாழ வேண்டும். மன வலிமை இல்லாதவங்க ஒவ்வொரு நிமிஷமும் பயந்து கொண்டே இருப்பார்கள், ஒவ்வொரு நிமிடமும் எதிர்மாறாகவே சிந்தித்துக் கொண்டிருப்பார்கள். காரணம் என்ன? அவங்களுக்கு மன வலிமை இல்லை. மூன்றாவது, மன வலிமை உள்ளவர்கள் பாடுகள் அவமானம் மத்தியில தேவ சித்தத்தை நிறைவேற்றுவதிலே கவனமா இருக்கிறாங்க. பைபிள்ல ஒரு சில கதாபாத்திரங்களை கடவுள் நமக்கு முன்பாக வைத்திருக்கிறார்.
ஏன் அவங்களெல்லாம் பைபிள்ல வச்சிருக்கிறார், கடவுள் எழுதி வச்சிருக்காங்க அப்படின்னா, அவங்க எல்லாம் எந்தெந்த காரியங்களுக்கு எடுத்துக்காட்டா இருக்கிறாங்க என்பதை நாம் தெரிந்து கொள்வதற்காக. இயேசு கிறிஸ்து பாருங்க, மன வலிமைக்கு ஒரு உதாரணம். எந்த சூழ்நிலையிலும் அவருக்கு அவமானம் வந்தது, காரி துப்பினார்கள், சிலுவையில் அறைந்தார்கள், தலையில முள்முடி சூட்டினாங்க, கொல்வதற்கு முயற்சி எடுத்து திட்டமிட்டு அவரை கொன்று போட்டாங்க. ஆனா இப்பேற்பட்ட சூழ்நிலை கூட தேவனுடைய சித்தம் எது, எதுக்காக நான் பிடிக்கப்பட்டேனோ, எதற்காக இந்த பூமிக்கு நான் அனுப்பப்பட்டேனோ, எதற்காக நான் தெரிந்து கொள்ளப்பட்டனோ, அந்த சித்தத்தை பாடுகளுக்கு மத்தியிலும் நான் நிறைவேற்ற வேண்டும் என்று சொல்லி எல்லாவற்றையும் நிறைவேற்றி முடித்தார். அப்ப மன வலிமை இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க? பாடுகளை கண்டு தேவ சித்தத்தை விட்டுட மாட்டாங்க. மன வலிமையோடு இருக்கிறவங்க நெருக்கங்களை கண்டு ஐயோ இதுக்கு மத்தியிலாம் என்னால தேவ சித்தத்தை நிறைவேற்ற முடியாது, இதுக்கு மத்தியிலெல்லாம் கடவுளுக்கு பிரியமா என்னால வாழ முடியாது அப்படிலாம் போக மாட்டாங்க. எவ்வளவு நெருக்கங்கள் வந்தாலும், எவ்வளவு எதிர்ப்புகள் வந்தாலும், எத்தனை பயமுறுத்தக்கூடிய சூழ்நிலை வந்தாலும் மன வலிமை உள்ளவர்கள் தேவ சித்தத்தை எந்த சூழ்நிலையிலும் என்ன பண்றாங்கன்னா அவங்க நிறைவேற்றாங்க. நான்காவது ஒண்ணு சொல்லி முடிச்சிடறேன். மன வலிமை உள்ளவர்கள் ஸ்தோத்திரிக்கிறோம், தேவனுடைய அன்பில் இருந்து அவங்க பிரிக்க முடியாத அளவுக்கு இருக்கிறாங்க. எப்படி இருக்கிறாங்க? மன வலிமை உள்ளவர்கள் என்ன பண்ண முடியாது? தேவனுடைய அன்பில் இருந்து பிரிக்க முடியாது. எப்போதுமே நம்ம எல்லாம் இருந்துகிட்டு என்னை பிரிக்க முடியாது பிரிக்க முடியாதுன்னு சொல்ல ஈஸி. ஆனா நெருக்கங்களுக்கு மத்தியில வாழ்ந்துகிட்டு, பாடுகளுக்கு மத்தியில வாழ்ந்துகிட்டு, சில எதிர்பார்ப்புக்கு மாறா சில சம்பவங்களை நாம் சந்தித்துக் கொண்டு அந்த சூழ்நிலையிலிருந்து நம்ம சொல்றோம் பாருங்க, அவர் அன்பிலிருந்து என்னை பிரிக்க முடியாது, அதுதான் சரியானது. அப்போ பவுல் சொல்றார், துன்பமோ துயரமோ நாசமோ மோசமோ பசியோ பட்டினியோ இவை எல்லாம் சொல்லிட்டு சொல்றாரு, இவை எல்லாவற்றிலும் கிறிஸ்துவின் அன்பில் இருந்து என்னை பிரிப்பவன் யார் என்று பவுல் சொல்லுகிறார். அப்ப என்ன காரணம்? அவருக்கு மன வலிமை, எது வந்தாலும் வரட்டும், ஆனா என்ன பிரிக்க முடியாது. அப்ப மன வலிமை உள்ளவங்க கொடுக்கிற வார்த்தை என்ன? பிரிக்க முடியாத அளவுக்கு கடவுளோடு கூட அவங்க ஒன்றித்து விடுகிறார். என்ன காரணம்? அவங்க மனசு வலிமையா இருக்குது. அப்ப மன வலிமை உள்ளவன் பாடுகளுக்கு மத்தியிலும் கடவுளை நெருங்குகிறான். ஆனா மன வலிமை இல்லாதவங்க நல்லா இருந்தா ஜெபம் பண்ணலாம், நல்லா தான் இல்லையே அப்படின்னு சொல்லி பின்வாங்குறாங்க. எல்லாம் கிடைச்சா ஜெபம் பண்ணலாம், ஆனா எதுவுமே கிடைக்கலையே. காரணம் என்ன? அவங்களுக்கு மன வலிமை இல்லை. ஆனால் மன வலிமை உள்ளவர்கள் எந்த சூழ்நிலையிலும் எது தனக்கு எதிர்மாறா இருந்தாலும் அவங்க கடவுளை நெருங்குவதற்கு முயற்சிக்கிறாங்க. கர்த்தருடைய அன்பில இன்னும் வளர்ச்சி அடைகிறாங்க. அவங்க கர்த்தருடைய அன்பிலிருந்து பிரிக்க முடியாத அளவுக்கு அவங்க கடவுளோடு ஐக்கியம் கொள்றாங்க. அப்போ மன வலிமை என்பது மிக முக்கியமானது. அதான் பவுல் தீமோத்தேயுக்கு சொல்ற, நீயும் எல்லாவற்றிலும் தீங்கு அனுபவி, மன வலிமையோடு இருன்னு சொல்றார். இப்ப கர்த்தருடைய பிள்ளைங்க இந்த உலகத்துல வாழ்கிற நாம மன வலிமை உள்ளவர்களாய் வாழ வேண்டும். ஒரே மனசு பலவீனமா இருக்கலாம். நம்ம கேட்கலாம், ஆண்டவரே என் மனசு பலவீனமா இருக்குது, நான் பலவீனமான மனசு உள்ளவனா இருக்கிறேன், நான் சோர்ந்து போகிறேன், என்னால சின்ன விஷயங்களை தாங்க முடியல, சகிக்க முடியல, அதனால எனக்கு மன வலிமையை தாங்குன்னு சொல்லி நாம் கேட்கும் போது நமக்குள்ள இருக்கிற பரிசுத்தாவியானவர் நமக்கு மன வலிமையை கொடுப்பார். எதை கொடுப்பாரு? அப்ப நமக்குள்ள இருக்கிற மன வலிமையை நாம் தவறான காரியங்களுக்கு பயன்படுத்தக்கூடாது. இல்ல ஒருத்தர் பெரியவங்களை எதிர்த்து பேசி அவங்கள நம்ம ஏதாச்சும் ஒண்ணு பண்ணணும், அப்படி மன வலிமையை பயன்படுத்தக்கூடாது. எத்தனை பிள்ளைங்க மன வலிமையை தன் பெற்றோருக்கு எதிராக பயன்படுத்துகிறார்கள், ஒரு தவறுக்கு எதிராய் பயன்படுத்துகிறார்கள், சில சத்தியங்களுக்கு மாறாய் நடப்பதற்காக தன் மன வலிமையை பயன்படுத்துகிறார்கள். ஆனால் வேதத்துல அப்படி இல்லை. மன வலிமையை நல்ல காரியங்களுக்காக பயன்படுத்த, நமக்குள்ள இருக்கிற மன வலிமையை பாடுகளை சோதனைகளை சகிக்கிறதுல நம்ம மன வலிமையை காமிக்கணும். சத்துருக்களை ஏற்றுக்கொள்வதில் நம்முடைய மன வலிமையை காண்பிக்கணும். ஸ்தோத்திரிக்கிறோம். தேவனுடைய சித்தத்தை நிறைவேற்றுகிறதுல நம்முடைய மன வலிமையை காமி. இயேசு கிறிஸ்து பாடுகளுக்கு மத்தியில கூட தேவ சித்தத்தை நிறைவேற்றினாராம். அவருக்கு எவ்வளவு மன வலிமை பாருங்க. இயேசு கிறிஸ்து பேச்சில மட்டுமா தைரியமா பேசினாரு? அல்ல, அவருடைய செயல்களிலும் தைரியம் இருந்தது. நிறைய பேர் பேச்சில மட்டும்தான் தைரியமா இருப்பாங்க, ஆனா செயல்கள்ல தைரியம் பார்க்கும். நம்முடைய தைரியத்தை பேச்சில மாத்திரமல்ல, செயல்களிலே, நாம் சகிக்கிறதுல, நாம் பொறுத்து கொள்வதில், தேவ சித்தத்தை நிறைவேற்றுகிறதுல நம்ம மனசுடைய வலிமையை நாம் விளங்க செய்ய வேண்டும். எல்லா கண்களை மூடலாம், நாம் ஜெபிக்கலாம். இந்த நாள்ல கேட்ட வார்த்தைப்படி மன வலிமை அப்படின்ற ஒரு வார்த்தையை நம்ம கேட்டோம். நம்ம மனசை நம்ம வலிமையாக்கி கொள்ள வேண்டும். ஆண்டு சொன்னா உலகத்துல உபத்திரம் உண்டு, நீங்க திடன் கொள்ளுங்கள், தைரியமா இருங்க, நான் உலகத்தை ஜெயித்தேன். அப்ப நம்ம தைரியமா இருந்தாதான் நமக்கு வரக்கூடிய பாடுகளை சோதனைகளை நம்மளால ஜெயிக்க முடியும். அதனால மன வலிமை நமக்கு வேண்டும். ஆண்டு சொல்லுங்க, ஆண்டவரே எனக்கு இன்னும் மன வலிமை கொடுங்க. இந்த உலகத்துல நிறைய அசம்பாவிதங்கள் நடக்கிறது, நிறைய அசம்பாவிதங்களை கேள்விப்படுகிறோம். ஆனா சில நேரத்துல சிலதை நம்ம கேட்க முடியல, ஏத்துக்க முடியல, பார்க்க முடியல, சகிக்க முடியல. உண்மையாவே நமக்கு மன வலிமை வேண்டும், அவசியம். வாழ்க்கை என்பது ஒரு போராட்ட களம், ஒரு போர்க்களம் போன்றது. இதுலதான் நம்ம பயணிச்சுக்கிட்டு இருக்கோம். மன வலிமை நமக்கு வேணும். தோல்விகளை கண்டு தோண்டு போகக்கூடாது. சில காரியம் நமக்கு தோல்வியா முடியலாம், சில காரியங்கள் நமக்கு ஸ்தோத்து கை கூடாமல் போகலாம். ஆனால் நாம் மன வலிமை இழந்து விடக்கூடாது. மன வலிமை உள்ளவர்கள் தான் விழுந்தாலும் எழுந்து சாதித்திருக்கிறார்கள். ஆனா இந்த மன வலிமை இல்லாதவங்க விழுந்து விழுந்தபடியாவே இருந்துட்டாங்க. சொல்லுங்க, ஆண்டவர் எனக்கு மன வலிமை கொடுங்கப்பா, நான் மனசு மன ரீதியா வலிமையா இருக்கணும் ஆண்டவர். மன வலிமை எதையும் தாங்கிக் கொள்ளுகிறார்கள். ஆண்டு சொன்ன அன்பு சகலத்தையும் தாங்கும். அந்த மன வலிமை இருந்துட்டா எதையும் நான் தாங்கிக் கொள்வேன். எந்த கடின வார்த்தைகளையும் கடின காரியங்கள் நம்மை சூழ்ந்து நடந்தாலும் நம்ம அதை தாங்கிக் கொள்வோம். அன்பு சகிக்கும், சகலத்தையும் சகிக்கும். நான் அடுத்து சொல்லுவேன், ஆண்டவர் எனக்கு நல்ல மன வலிமை கொடுங்க.
மன வலிமை உள்ளவர்கள் தான் தன் சத்துருக்களை நீங்க மன்னிச்சு ஏத்துக்கிட்டு அவங்களுக்கு உதவி செய்றீங்கன்னா அது உங்கள் அன்பை மட்டும் காண்பிக்கவில்லை, அதுதான் உங்களுடைய மன வலிமையே. நீங்க வலிமையானவங்க என்பதுக்கு அதுதான் அடையாளம். ஒரு சத்துருவை பகைக்கிறது மன வலிமை அல்ல, ஆனா சத்துருக்களை மன்னித்து உதவி செய்வதுதான் அவனுக்கு மனசு வலிமையா இருக்குதுன்றதை அடையாளப்படுத்துகிறது. இதை யோசேப்பு செய்து முடித்தார். ஸ்தோத்திரிக்கிறோம். சொல்லி.